ஸ்டாக் ஆப்ஷனில் செல்லிங் பண்ணி மாதம் மாதம் லாபம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அக்டோபர் மாதம் ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடச்சிருந்தாலும் நவம்பர், டிசம்பர் நம்ம எதிர்பார்த்த ப்ராஃபிட் கிடைக்கல. இந்த ஜனவரி மாதம் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வியூவர்ஸுக்கு ஒரு போட்டியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அவங்க சார்ட்டை பார்த்து அது என்ன பங்குன்னு சொன்னால் ரூபாய் 2000 வரைக்கும் அவங்களுக்கு பரிசு தொகை காத்திருக்கு. வணக்கம், நான் பாலசுப்ரமணியன். இது nbala ஃபைனான்ஸுங்கிற சேனல். வணக்கம் மிஸ்டர் பூங்காவனம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஓ, நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். சார், இன்னைக்கு கரண்ட் மார்க்கெட் நிலவரம் என்ன சார்? அதாவது நிஃப்டி, கோல்டு, சில்வர் அதை சொல்லுங்க சார்.
நம்ம வார வாரம் நம்ம மீட் பண்ணும்போது நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, கோல்டு, சில்வர்லாம் எந்த லெவலில் இருக்குது, எங்கே போயிருக்கு அப்படிங்கிறத வழக்கமாக பார்ப்போம். மோஸ்ட்லி இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய செல்லிங் கான்செப்டும் இன்வால்வ் ஆகுது. எப்போ எந்த இடத்துல இருந்தால் எதை செல் பண்ணணும், காலை செல் பண்ணணுமா, புட்டை செல் பண்ணணுமா, எந்த ஸ்டாக்கை செல் பண்ணணுமா, இப்படி நிறைய அதை பேஸ் பண்ணி தான் டெசிஷன் எடுக்கிறோம் நம்ம.
Okay sir.
So இந்த கடந்த ஒரு வாரம் 10 நாளில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சார்ட்டில் போய் பார்த்துடலாம்.
ஓகே.
இது வந்து நிஃப்டியோட சார்ட்டு. நம்ம போன முறை சொன்ன மாதிரி ஏற்கனவே ஜனவரி 5 தான் வந்து பீக் லெவல் போச்சு, 26,373ங்கிற ப்ரைஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஜனவரி 21ஆம் தேதி ஏறக்குறைய 16 நாளில் வந்து ஒரு பெரிய டவுன்வர்ட் வந்துச்சு.
ம்.
டவுன் ட்ரெண்டு ஏறக்குறைய வந்து 25,000 பாயிண்ட் கிட்ட வந்துருச்சு.
ஓகே.
1300 பாயிண்ட்டு டவுன் ஆயிடுச்சு. ஏறக்குறைய வந்து 16 நாளில் 1300 பாயிண்ட்ஸ் டவுன்.
ஓகே.
இப்போ 2 நாளாக வந்து 21க்கு அப்புறம் அந்த பாட்டமுக்கு தாண்டி கீழே போகல. ஆனால் 2 நாளாக வந்து சைட்வேஸில் தான் இருக்குது மார்க்கெட்டு.
ம்.
ஒரு பெரிய அப் ட்ரெண்ட் கொஞ்சமாக வந்தால் கூட மறுபடியும் இறங்கிக்கிட்டு அது ஏறவும் தெரியாமல் இறங்கவும் தெரியாமல் ஒரே லெவல்லே இருக்குது.
Okay okay.
ஆனால் பேங்க் நிஃப்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்ட்ராரி டு that வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து பெரிய ஃபால் இல்லை.
ம்.
60,300ன்னு அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா 58,600 தான் லோ போச்சு.
ஓகே.
அது வந்து எப்பயுமே வந்து அப் ட்ரெண்டில் தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பெரிய டவுன் ஃபாலும் இல்லை அதில்.
Okay okay.
ஆனால் வழக்கம் போல் நம்ம கோல்டு சில்வரை பார்த்தோம்னா
ம்.
இப்பயும் வந்து இன்னைக்கு நிலைமையும் பார்த்தீங்கன்னா அது ஹிஸ்டாரிக்கல் ஹை தான்.
ஓகே. ஆமாம், டெய்லி
ஸோ ஆமாம், அதை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து அது மேலே ஏறிக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்குது தவிர ரிட்டர்ன் ஆகிற மாதிரி சரித்திரமே இல்லை.
ம்.
இது கொஞ்சமும் சளைச்சது இல்லை. சில்வரும் அப்படி தான், அதுவும் பீக் ப்ரைஸில் இருக்குது.
Correct.
ஒரு கிலோ 3,34,000 அந்த ரேட்டில் இருக்குது.
Okay okay.
Gold வந்து 10 கிராமுக்கான ரேட் வந்து 1,58,000 அந்த ரேட்டில் இருக்குது.
Okay okay.
கடந்த 6 மாதமாகவே இது மாதிரி up trend, new historical high இப்படி தான் போயிட்டு இருக்கு. நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டாக்கை பொசிஷன் எடுக்கிறோன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதை ட்ரெண்டை பார்த்துட்டு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஸ்டாக்கில் என்ட்ரி ஆகுறங்கிறது தான் நம்ம பார்த்து செய்யணும். அதுதான் நம்ம ட்ரைனிங்கில் நம்ம நிறையா சொல்லிக் கொடுக்குறோம்.
Correct.
அடுத்த கேள்வி கேள்வி.
சார், இப்போ லாஸ்ட் ஜனவரி மந்த் என்ன ப்ராஃபிட் சார் நமக்கு கொஸ்டின் எடுத்து பண்ணுறோம் இல்லையா அதில்?
ஆக்சுவலாக அக்டோபரில் நம்ம ப்ராஃபிட் பார்த்துருந்தோம், 10 லட்ச ரூபா கிட்ட வந்திருந்தது. நவம்பர் டிசம்பரில் வந்து நம்மளுடைய கான்செப்ட் சரியில்லையான்னு தெரியல, நம்மளுடைய இன்னும் ஐடியா வந்து தப்பாக போயிருக்கோம் சம்டைம்ஸ். ஆனால் லாஸ் வரல, ப்ராஃபிட்டும் எடுக்க முடியல நவம்பர் டிசம்பரில்.
Okay okay.
இப்போ ஜனவரி கான்ட்ராக்ட் வந்து ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே எக்ஸ்பைரி 5 நாளைக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணியாச்சு. அதில் வந்து அரௌண்ட் 6 lakhs வந்து ப்ராஃபிட் க்ளோஸ் ஆயிருக்கு நமக்கு கிடைச்சது.
ம். ஓகே
ஸோ அது 2 அக்கௌண்ட்டில் பண்ணுவேன். ஒரு அக்கௌண்ட்டில் பாதி, இன்னொரு அக்கௌண்ட்டில் பாதியும். ஒரு அக்கௌண்ட்டில் 3 lakhs, இன்னொரு அக்கௌண்ட்டில் 3 lakhs. ஒரு அக்கௌண்ட்டோடைய பேக் எண்டில் போயிட்டு மட்டும் அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடலாம்.
ஓகே சார், காட்டுங்க சார்.
இது கைட்டோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கன்சோல். இது இதில் F&O select பண்ணி 31 டிசம்பர்லேருந்து 20 ஜனவரி, 20 ஜனவரியிலே க்ளோஸ் பண்ணியாச்சு நம்ம பொசிஷனை.
ம். ஓகே, அதெல்லாம் அதை போடுறீங்க.
ஆமாம்.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் 3.42 lakhs profit காட்டுது. சார்ஜஸ் அரௌண்ட் 22,000. நெட்டாக வந்து 3.2 lakhs வந்துருக்கு.
ஓகே, ஒரு அக்கௌண்ட்டில்.
இது ஒரு அக்கௌண்ட்டில். ஸோ இதே மாதிரி மிரர் ட்ரேடிங் தான் இன்னொரு அக்கௌண்ட்லேயும். ஸோ ரெண்டையும் சேர்த்தோம்னா 6 lakhs நமக்கு வருது.
Okay sir, okay sir.
So இந்த மாதம் வந்து பிப்ரவரி மாதம் கான்ட்ராக்ட் 2 நாளாக எடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ம்.
இது வந்து முக்கியமாக இந்த பிப்ரவரி கான்ட்ராக்டில் ஒரு நிகழ்வு நம்ம பாஸ் பண்ணி போவோம். எல்லாருக்குமே தெரியும் பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன நடக்கும்ட்டு.
ம்.
சொல்லுங்கள், பிப்ரவரி 1ஆம் தேதி என்ன?
பட்ஜெட் சார், என்ன அப்படி கேட்டீங்க?
அன்றைக்கி வந்து நிறையா வாலட்டாலிட்டி இருக்கும், ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும்.
ம்.
ஸோ அதையும் நம்ம மேனேஜ் பண்ணி அதையும் தாண்டி இந்த மாதம் நம்ம ப்ராஃபிட் எடுக்கணும்.
ம்.
ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய எய்ம் வந்து போன மாதத்தை விட அதிகமாக கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. போன மாதம் நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை நல்லா ஃபைன் டியூன் பண்ணி அதே மாதிரி தான் திருப்பி ரிப்பீட் பண்ணலான்னு ஒரு பிளான் போயிட்டு இருக்கு.
Okay okay. Okay sir, சார்.
அடுத்த கேள்வி.
சார், நம்ம இப்போ ரெகுலராக ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு ஸ்கீம் ஒன்று சொல்லியிருந்தீங்க, எஃப்எஸ்சி ஸ்கீம்னு சொல்லிட்டு. அந்த ஸ்கீமோட என்ன இது, எப்படி என்டர் ஆகணும், அது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், என்ன என்ன லிமிடேஷன்ஸ் எல்லாம் சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறோம், இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம்.
ஆமாம்.
ஆனால் எந்த காலத்துலேயும் நமக்கு வந்து பெருசாக லாஸ்லாம் ஒன்றும் வரல. சில நேரத்தில் நோ லாஸ் ப்ராஃபிட்டில் காஸ்ட் ப்ரைஸுக்கு மூடி இருக்கும்.
ம்.
இதைத்தான் நம்ம ட்ரைனிங்காகவும் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து நான் சில மற்ற வீடியோகளில் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து லட்சம் எடுத்தேன், கோடி எடுத்தேன்லாம் காட்டிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம்.
ஆனால் வந்து வியூவர்ஸுக்கு அதனால் என்ன லாபம், அவங்களுக்கு என்ன அவங்களால செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து கேள்வியாக கேட்குறாங்க கமெண்ட்ஸில் வியூவர்ஸ்லாம்.
ஓகே. ம்.
ஸோ ஸ்டார்ட் வித் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி வியூவர்ஸுக்காக வேண்டி ஒரு கான்டெஸ்ட் அனௌன்ஸ் பண்ணலாம். FSC, அதாவது ஃபைண்ட் the stock contest.
ம்.
அது என்னென்னா, இப்போ நம்மளுடைய பொசிஷனே வந்து சிலதை வந்து நான் காட்டுவேன் ஸ்க்ரீனில்.
ம்.
அதில் நம்ம எந்த இடத்துல என்ட்ரி ஆயிருக்கோம், நம்ம பண்ணுறது ஸ்டாக் ஆப்ஷன் செல்லிங் தான்.
ம்.
ஸோ அதனால் அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல என்ட்ரி ஆயிருப்போம், இப்போ ரன்னிங் ப்ராஃபிட் என்ன அப்படிங்கிறத அதில் காட்டுவோம். அதில் ஓரளவுக்கு சொல்லுவேன் நான். அது வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸு, எவ்வளோ லாட் சைஸு, எவ்வளோ ப்ராஃபிட் போயிட்டுருக்கு. வியூவர்ஸ் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான், அது எந்த ஸ்டாக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும்.
எந்த கம்பெனி பேர், ஸ்கிரிப்ட் நேம் என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆமாம்
ஓகே, இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்றீங்க.
ஆமாம்
டேட்டு கொடுத்துரு, ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கொடுத்துருவீங்க, ரேட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ம். சரி சார், அது கண்டுபிடிச்சா என்ன சார் அட்வான்டேஜ் உங்களுக்கு, என்ன பெனிஃபிட்டு?
அது மொத்தம் வந்து இந்த கம்மிங் வீக்குக்கு ஒரு 2000 ருபீஸ் அலாட் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது வந்து வரவேற்பை பொறுத்தது. அதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay
2000ங்கிறத 4000 ஆக்கலாம், இல்லை 6000 ஆக்கலாம், இல்லை 10,000 வரைக்கும் கூட இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போகலாம்.
ஓகே.
ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு 3 வீடியோ பண்ணுறோன்னா 3 கண்டெஸ்ட் இருக்கும்.
ஓகே.
இந்த 2000 ருபீஸ் எப்படி கொடுக்குறோன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 1000, second prize 600, third prize 400 rupees.
Okay. Okay.
Number 1, யார் ரொம்ப இதை மிக சரியாக சொல்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
ஆமாம்,
2 பேரோ 3 பேரோ சரியாக சொல்கிறாங்க அப்படின்னா யார் முதல்ல அது கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு.
அது ரொம்ப முக்கியம் சார். யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் சர்வீஸ்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கவங்க அப்புறம் போஸ்ட் பண்ணுறவங்களோ, இல்லை 2 ஆன்சர் தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க, 3ல் 2 தான் சொல்லியிருக்காங்கன்னா அவங்க கூட ரெண்டாவது வர வாய்ப்பு இருக்குது. So first prize 1000, second prize 600, third prize 400.
இப்போ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற முடிவு தான் ஃபைனல். கடைசியாக யார் யாருக்கு ப்ரைஸ் வந்திருக்குன்னு. ஆனால் நம்ம நியாயமாக தான் சொல்ல போகிறோம்.
ஆமாம்.
ஆனால் கமெண்ட்டில் வந்து எது ஃபஸ்ட்டு வருது, எது லேட்டராக வருது அப்படிங்கிறத நம்ம நியூவஸ்ட் கமெண்ட் அப்படிங்கிற மாதிரி இதை கிளிக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay
viewers வந்து அவங்களுடைய நேமு, மொபைல் நம்பர் போட்டுட்டு அந்த கமெண்ட்டில் வந்து என்ன ஸ்டாக்குங்கிற பேரையும் போட்டால் பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வார வீடியோவில் அந்த வின்னர்ஸை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு
ஓகே. ம்.
அவங்களுக்கு வந்து ஜிபேலேயே ஏதாவது ஒரு வகையில் வந்து பேமெண்ட் அனுப்பிச்சி விட்டுடலாம்.
Okay sir, sure sir.
இப்போ நம்ம அந்த ஸ்டாக்ஸை பார்த்துடலாமா?
Okay sir, sure.
அது எந்தெந்த ஸ்டாக்கு, அது எந்த சார்ட்டை வந்து பார்த்துடலாம்.
ஓகே.
உங்க கேட்குதா?
சரி சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஸ்டாக் காட்டியிருக்கேன்.
ஆ.
இப்போ இதை நீங்களும் நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
நான் அடுத்த வாரத்தில் வந்து சேம் ஸ்டாக்கை ரிப்பீட் பண்ண வேண்டாம். நம்ம அடுத்த வேறு எந்த ஸ்டாக்கில் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம்.
இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 1600 புட்டு.
1600 strike price.
அதில் புட்டு
ம்.
லாட் சைஸ் வந்து 375.
ம்.
என்ட்ரி ப்ரைஸ் வந்து 76 rupees 70 paisa.
7670.
ஆமாம், இப்போ 49.75 போகுது. இப்போ ப்ராஃபிட், ரன்னிங் ப்ராஃபிட் வந்து 10,000 ருபீஸ்.
Okay okay.
இது இன்னும் ஒரு அரௌண்ட் 20,000 போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அது
சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ வந்து எடிட் பண்ணி ஸ்க்ரீனில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட பேர் இதில் வராது.
Okay okay.
அதுதான் அவங்க கண்டுபிடிக்கணும்.
சரிங்க சார்.
அடுத்த ஸ்டாக்கு
ம்.
ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து 270 put.
270 put.
Lot size வந்து 2250.
ஓகே. என்ன ரேட் சார் அடிச்சது, செல் பண்ணது?
இது வந்து 21st அன்னைக்கு
ம்.
9 ருபீஸில் செல் பண்ணியிருக்கு.
ஓகே.
இப்போ 3 ருபீஸ் 60 பைசா இருக்குது.
ம். Okay
12,150 running profit இப்போ.
okay sir, okay sir. மூணாவது.
மூணாவது ஸ்டாக் வந்து இது வந்து 980 புட்டு.
ம்.
ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அதான் 980 புட்டு சொல்லிட்டேன். லாட் சைஸ் வந்து 850.
ம். என்ன ரேட்டில் செல் பண்ணியிருக்கோம் சார்?
21st அன்னைக்கு எல்லாமே 3 ஸ்டாக்குமே 21st தான் செல் பண்ணியிருக்கோம். அது செல்லிங் ப்ரைஸ் வந்து
21st January.
ஆமாம், செல்லிங் ப்ரைஸு 38 ரூபா, 38.
Current price?
இப்போ 2490 போகுது. 11,000 ப்ராஃபிட் ரன் ஆகுது.
Okay sir, sure sir.
இப்போ நான் 3 stock சொல்லிட்டேன்.
Okay. ஆ சொல்லிட்டீங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன க்ளூ மாதிரி நம்ம பேசலாம், எப்படி கொடுக்குறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. நீங்களா இருந்தால் இது எப்படி கண்டுபிடிப்பீங்க, அதை சொல்லுங்கள்.
இப்போ நான் இருந்தால் முதல்ல போய் லாட் சைஸ் என்னென்ன இது ஸ்ட்ரைக் லாட் சைஸ் ஃபஸ்ட்டு பார்ப்பேன் சார். செக் பண்ணிவிட்டு லாட் சைஸ் இந்த லாட்டுக்கு என்னென்ன ஸ்கிரிப்ட் இருக்குன்னு பார்ப்பேன் சார் ஃபஸ்ட்டு இது.
ம் சரி
ரெண்டாவது அந்த லாட் சைஸில் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எந்த கம்பெனின்னு பார்ப்பேன்.
சரி,
அடுத்து என்ன ஸ்கிரிப்ட்னு பார்க்கலாம். அது பார்த்தாவே ஸ்கிரிப்ட் வந்துட போகுது ஆட்டோமேட்டிக்காக.
அதான் அது 21st அன்னைக்கு இந்த ப்ரைஸ் போயிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆமாம், அந்த ப்ரைஸில் என்ன ஷேர் இருக்குன்னு பார்த்து அதை இன்கேஸ் 2-3 ஷேர் இருக்கு கம்பெனி வச்சுங்களேன், இந்த ப்ரைஸில் என்ன ஷேர் இருக்குன்னு பார்த்துட்டு அதை கண்டுபிடிக்க வேண்டியது தான்.
ம் இது ஒன்றும் கஷ்டம் இல்லையா?
இல்லை இல்லை, அது வந்து we have to work on that. என்னன்னு பார்க்கணும், உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
இல்லை உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு.
ஆமாம், நியூ பீப்புளெலாம் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பழகினா சரியாயிடும்.
ம்
அதான் கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், அதுக்கு அது யோசிக்கணும், ஒர்க் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை.
இதில் என்ன ஒரு எய்ம்னா, அவங்க வந்து இது எதனால் இப்படி மூவ் ஆயிருக்கு, எப்படி இந்த லெவலுக்கு போயிட்டு திரும்பி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்களே, அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷனுடைய பேசிக் பிரின்சிபிளே புரிஞ்சிடும்.
புரிஞ்சிடும். அதான் சொல்றேன், இது வந்து இது தேடினாவே கிடைச்சிடும், எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஏன் இது மூவ் ஆயிருக்கு, ஏன் எப்படி ப்ராஃபிட் வந்தது அப்படின்னு நினைச்சாங்கனாலே அந்த ஸ்டாக்கை பேஸ் பண்ணி, அந்த அண்டர்லையிங் ஸ்டாக் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி அது இந்த மூவ்மெண்ட் கொடுத்தா இது இங்கே இவ்வளோ பீக் ஆயிருக்கு, இப்போ இறங்கியிருக்கு, இது எந்த மூவ்மெண்ட்ல ரிவர்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சிடும்.
ஆமாம், கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு ஒரு படிப்பினை, ஒரு லெசனுக்கு சொல்லிக் கொடுக்குறதா இந்த கான்செப்ட். அதே நேரத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணுங்கிறதுக்காக தான் அது ப்ரைஸ் மணி அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா புரியுது சார்.
பார்க்கலாம் அடுத்த வாரம் யார் யாரெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க அப்படின்னு.
Okay sir, sure sir.
அடுத்த வாரம் நம்ம இந்த ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம அதையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். யார் யாரெல்லாம் இதில் வின் பண்ணியிருக்காங்கன்னு அவங்களோட பேரையும் அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
ஆமாம் சார், பேர் அனௌன்ஸ் பண்ணுறோம், அதை இதுவும் அனுப்பிச்சிடலாம்.
ஆமாம், அவங்களுக்கு ப்ரைஸ் மணியும் அனுப்பிச்சி விட்றலாம்.
அனுப்பிச்சிடலாம் சார்.
இன்னும் அடுத்த வாரம் இன்னும் வேறு எந்தெந்த ஸ்டாக்லாம் ப்ராஃபிட்டில் ரன் ஆயிருக்கு, இந்த கான்டெஸ்ட்டுக்கு இன்னும் வேறு புதுசாக ஒரு 3 stock, find the stock contest, அதுக்கு இன்னும் ஒரு 3 ஸ்டாக் எது எதுன்னு சொல்லி அடுத்த வாரத்தில் நம்ம பார்க்கலாம்.
ஆமாம்,
ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம்.
ஓகே சார், ஷூர்
நன்றி, வணக்கம்.
நன்றி sir. Thank you, thank you very much. Bye sir.